நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறேன். நான் என் நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு மட்டுமே செலவழிக்கிறேன். என்னுடைய நேரம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. நான் செய்ய நினைக்கும் வேலைகளை முதல் நாளே பட்டியலிடுவதால் என்னால் நேரத்தை சரியாக கையாள முடிகிறது. என் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முக்கியமான விஷயங்களை நான் ஒருபோதும் தள்ளி போடுவதில்லை. ஒவ்வொரு நாள் இரவும் நான் பட்டியலிட்ட விஷயங்கள் முடிந்துள்ளதா என சரிபார்க்கிறேன். நான் செய்யும் வேலைகளை இன்னும் குறைவான நேரத்தில் செய்வது எப்படி எனவும் சிந்திக்கிறேன். என்னுடைய தொலைபேசி, கணினி இவற்றையெல்லாம் நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். எனக்கு தேவையில்லாத விஷயங்களில் நான் தலையிடுவதில்லை. முட்டாள்களோடு விவாதம் செய்து என் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். நேரம்தான் பணம் என்பதை உணர்கிறேன். நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் என்னிடம் இருக்கும் பணம் மேலும் பெருகுகிறது. ஒரு வெற்றிகரமான மனிதன் எப்படி தன்னுடைய நேரத்தை பயன்படுத்துகிறானோ அப்படியே நானும் என்னுடைய நேரத்தை பயன்படுத்துகிறேன். நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் கடினமான வேலைகளையும் நான் எளிதாக செய்கிறேன். இன்று ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு என் நேரத்தை செலவழித்தால்தான் நாளை மகிழ்ச்சியான விஷயங்களுக்கு என் நேரத்தை செலவழிக்க முடியும். ஒரு ஓட்டப்பந்தய வீரன் போல ஒவ்வொரு நொடியையும் நான் சரியாக செலவழிக்கிறேன். அற்பமான விஷயங்களுக்கு நான் நேரத்தை செலவழிப்பதில்லை. நான் உடற்பயிற்சி செய்யவும் நான் விளையாடவும் நேரத்தை செலவழிப்பேனே தவிர மற்றவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்க்க நான் நேரத்தை செலவழிக்க மாட்டேன். என்னுடைய ஒவ்வொரு நொடியையும் நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிப்பவன் என பெயர் பெற்றவன் நான். நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி, நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி, நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி என பலரும் என்னை பாராட்டுகின்றனர். நேரத்தை சரியாக கையாளும் திறமையை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறேன். நான் என் நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு மட்டுமே செலவழிக்கிறேன். என்னுடைய நேரம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. நான் செய்ய நினைக்கும் வேலைகளை முதல் நாளே பட்டியலிடுவதால் என்னால் நேரத்தை சரியாக கையாள முடிகிறது.
என் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முக்கியமான விஷயங்களை நான் ஒருபோதும் தள்ளி போடுவதில்லை. ஒவ்வொரு நாள் இரவும் நான் பட்டியலிட்ட விஷயங்கள் முடிந்துள்ளதா என சரிபார்க்கிறேன். நான் செய்யும் வேலைகளை இன்னும் குறைவான நேரத்தில் செய்வது எப்படி எனவும் சிந்திக்கிறேன். என்னுடைய தொலைபேசி, கணினி இவற்றையெல்லாம் நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். எனக்கு தேவையில்லாத விஷயங்களில் நான் தலையிடுவதில்லை. முட்டாள்களோடு விவாதம் செய்து என் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். நேரம்தான் பணம் என்பதை உணர்கிறேன். நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் என்னிடம் இருக்கும் பணம் மேலும் பெருகுகிறது. ஒரு வெற்றிகரமான மனிதன் எப்படி தன்னுடைய நேரத்தை பயன்படுத்துகிறானோ அப்படியே நானும் என்னுடைய நேரத்தை பயன்படுத்துகிறேன். நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் கடினமான வேலைகளையும் நான் எளிதாக செய்கிறேன். இன்று ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு என் நேரத்தை செலவழித்தால்தான் நாளை மகிழ்ச்சியான விஷயங்களுக்கு என் நேரத்தை செலவழிக்க முடியும். ஒரு ஓட்டப்பந்தய வீரன் போல ஒவ்வொரு நொடியையும் நான் சரியாக செலவழிக்கிறேன். அற்பமான விஷயங்களுக்கு நான் நேரத்தை செலவழிப்பதில்லை. நான் உடற்பயிற்சி செய்யவும் நான் விளையாடவும் நேரத்தை செலவழிப்பேனே தவிர மற்றவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்க்க நான் நேரத்தை செலவழிக்க மாட்டேன். என்னுடைய ஒவ்வொரு நொடியையும் நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிப்பவன் என பெயர் பெற்றவன் நான். நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி, நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி, நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி என பலரும் என்னை பாராட்டுகின்றனர். நேரத்தை சரியாக கையாளும் திறமையை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறேன். நான் என் நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு மட்டுமே செலவழிக்கிறேன். என்னுடைய நேரம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. நான் செய்ய நினைக்கும் வேலைகளை முதல் நாளே பட்டியலிடுவதால் என்னால் நேரத்தை சரியாக கையாள முடிகிறது. என் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முக்கியமான விஷயங்களை நான் ஒருபோதும் தள்ளி போடுவதில்லை.
ஒவ்வொரு நாள் இரவும் நான் பட்டியலிட்ட விஷயங்கள் முடிந்துள்ளதா என சரிபார்க்கிறேன். நான் செய்யும் வேலைகளை இன்னும் குறைவான நேரத்தில் செய்வது எப்படி எனவும் சிந்திக்கிறேன். என்னுடைய தொலைபேசி, கணினி இவற்றையெல்லாம் நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். எனக்கு தேவையில்லாத விஷயங்களில் நான் தலையிடுவதில்லை. முட்டாள்களோடு விவாதம் செய்து என் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். நேரம்தான் பணம் என்பதை உணர்கிறேன். நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் என்னிடம் இருக்கும் பணம் மேலும் பெருகுகிறது. ஒரு வெற்றிகரமான மனிதன் எப்படி தன்னுடைய நேரத்தை பயன்படுத்துகிறானோ அப்படியே நானும் என்னுடைய நேரத்தை பயன்படுத்துகிறேன். நேரத்தை சரியாக பயன்படுத்துவதால் கடினமான வேலைகளையும் நான் எளிதாக செய்கிறேன். இன்று ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு என் நேரத்தை செலவழித்தால்தான் நாளை மகிழ்ச்சியான விஷயங்களுக்கு என் நேரத்தை செலவழிக்க முடியும். ஒரு ஓட்டப்பந்தய வீரன் போல ஒவ்வொரு நொடியையும் நான் சரியாக செலவழிக்கிறேன். அற்பமான விஷயங்களுக்கு நான் நேரத்தை செலவழிப்பதில்லை. நான் உடற்பயிற்சி செய்யவும் நான் விளையாடவும் நேரத்தை செலவழிப்பேனே தவிர மற்றவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்க்க நான் நேரத்தை செலவழிக்க மாட்டேன். என்னுடைய ஒவ்வொரு நொடியையும் நான் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிப்பவன் என பெயர் பெற்றவன் நான். நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி, நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி, நான் ஒரு நல்ல நேர நிர்வாகி என பலரும் என்னை பாராட்டுகின்றனர். நேரத்தை சரியாக கையாளும் திறமையை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. நான் என் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறேன்.